சோத்தப்பளம் செய்கிறேன். சோத்தப்பளம் செய்யறதுக்கு இதை பாருங்கள், மாவு ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் இரநூறு டம்ளரால் ஒரு டம்ளர் ஊற வச்சு இட்லி அரிசி இட்லி அரிசியை ஊற வச்சு நைஸாக அரைச்சிங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும் அரிசி. ரெண்டு மணி நேரம் ஊறின பிறகு அரைச்சிங்க. இந்த மாதிரி நைஸாக இந்த பதத்துக்கு உப்பு போட்டு அரைச்சி இப்படி எடுத்துங்க. இந்த பதத்துக்கு எடுத்துக்கணும். ஜீரகம் போட்டுங்க. அதில் போட்டு இது மாதிரி கரைச்சிக்கிட்டு இலையை போட்டு, வாதம் இலை போடலாம், இல்லாட்டி வாழை இலை போடலாம், இல்லை பூவரசு இலை. மூணு இலையில எந்த இலை வேணாலும் வைக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் எழுதணும். இலையில எழுதுறதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் தடவுறதுன்னு சொல்லுவாங்க. என் பேத்தி எழுதுறா பாருங்கள் இலையில, இதே மாதிரி தான் எழுதணும். அதை எழுதுறா பேத்தி. இதுதான் சோத்தப்பழம்னு சொல்லுவோம். சில பேர் வத்தல், அரிசி அப்பளம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதுபடி சொல்லுவாங்க அந்த பழக்கப்படி. இட்லி பானில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். இட்லி வைப்போம்ல, அது மாதிரி இட்லி பானில் தண்ணி வச்சு இட்லி தட்டை குப்பரை கவுத்துங்க. அதில் இந்த மாதிரி இலையில எழுதி ஒரு பத்து பதினஞ்சு வச்சுங்க. இந்த வரேன், ஒரு மூணு வைக்கலாம், நாலு வைக்கலாம். ஏனம் பெருசாக இருந்தால், பாத்திரம் பெருசாக இருந்தால் இன்னும் வைக்கலாம். இதை வச்சு அப்படியே மூடிடணும். ஒரே ஆவி தான், ஒரு நிமிஷத்தில் வெந்துடும். அப்படியே வெந்ததும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது ஈஸியான வேலை, ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலை தான் இது. மாவு இட்லி கரைக்கிறதே ஒரு கை அள்ளிட்டா கூட போதும், அவ்வளோதான். ஒரு நிமிஷம் தான் வச்சு வச்சு அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்துடணும். இதை எடுத்து அப்படியே ஃபேன் காற்றுலையும் போடலாம், வெளியில் போடலாம். வெளியில் போட்டு அப்படியே காய போட்டுவிடுங்க. இதை பாருங்க, தானாகவே வந்துடும். எடுத்து போட்டுட்டு இந்த இலையை மறுபடியும் ஊற்றலாம் இதுலேயே. இதோ எடுக்கிறேன் பாருங்க, அப்படியே ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்க, இதை பார்த்தீங்களா அப்பளம். இதை அப்படியே காய வச்சு அப்படியே எடுத்து வச்சுட்டா எண்ணெயில் பொரிச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதோ இருக்கு பாருங்க, இதை பாருங்க, உடனே உடனே எடுத்துடலாம். இதை பாருங்க, மூணு போட்டேன்னா அதை மூணு எடுத்துட்டேன் பாருங்க. இந்த பாருங்க, ஆ இது வெயிலில் காய வைக்கணும். சும்மாவும் உரிச்சு திங்கலாங்க, சும்மா வாயில் சாப்பிட்லாம். அந்தாடி
பாருங்க, எங்க பாட்டி ஒவ்வொன்றா எடுத்து எடுத்துட்டாங்க.
இந்த பாருங்க, ஆல்ரெடி இது போட்டது காஞ்சது பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்ன போட்டது, முதல் நாள் முதல் நாள் செத்த நாள் தான் இருக்க பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, மெலிசாக இருக்கும், அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியும். இதை போட்டு எண்ணெயில் வச்சு பொரித்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஈஸியாக செரிக்கும், ஜீரணமாகும். இது குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது, இதுக்காகவே போட்டு வச்சு போனாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவோம் இந்த மாதிரி. இது என்னாலும் போடலாம், மழையிலையும் போடலாம், வெயில்லையும் போடலாம். வெயிலில் போடணும்னு அவசியம் இல்லை, உள்ளே காஞ்சி போயிடும். பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.